அம்மா, எனக்கு வந்து நாளைக்கு எக்ஸாமா, அதனால எக்ஸாம் பேட் மட்டும் வாங்கி தரியா?
ம், சரிம்மா, வாங்கி தரேன். சரி, ஓகே. எக்ஸாம் பேடு தானே வேணும்?
ம்.
சரி, வாங்கி தரேன்.
ஐயா ஜாலி, அம்மா வாங்கி தரேன்னு சொல்லிருச்சு.
இந்தம்மா.
இது என்னதுமா அது?
திவ்யா, நான் இதை தான் வச்சு நான் எழுதின எக்ஸாம் எல்லாம். என்னோடய காலத்தில் நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் +2 வரைக்குமே இந்த மாதிரி எக்ஸாம் பேடை தான் வச்சு நான் எழுதியிருக்கேன். பரவாயில்ல, நீ எழுது பாரு. விநாயகர் வந்துட்டு உனக்கு வந்துட்டு நல்லா சீக்கிரமாக படிப்பை கொடுப்பாரு. விநாயகரே வந்திருக்காரு, சரியா? அதனால் என்ன பண்ணுற, இவரை இப்போ வணங்கிட்டே நீ வந்துட்டு எழுதுகிற எக்ஸாமு, சரியா?
கேலண்டர் அட்டையை போய் கொடுத்து வச்சுக்கிட்டுமா?
கேலண்டர் அட்டையா? அந்த காலத்தில் நான் படிக்கும்போது கேலண்டர் அட்டை வந்து கிடைக்கிறதே பெருசு தெரியுமா? இந்த கேலண்டர் அட்டைக்கு அடிச்சுக்கிட்ட காலங்கள் வந்துட்டு அடிச்சுக்கிட்ட பிள்ளைகள் எத்தனை பிள்ளைங்க தெரியுமா அந்த காலத்தில் நான் ஸ்கூல் படிக்கும்போது? நீ என்ன அவ்வளோ அலட்சியமாக கேலண்டர் அட்டைன்னு சொல்லிட்ட? நீ கேட்டுப்பார், என்னோடய செட்டில் உள்ளவங்கள்ட்டலாம், என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட வந்து நீ கேட்டுப்பார், அந்த ஆன்ட்டிகள்ட்டலாம் நீ கேட்டுப்பார், அவங்க சொல்லுவாங்க, சரியா? அப்படி வந்து அலட்சியமாக சொல்லக்கூடாது. இந்தா, நீ வச்சு எழுதிட்டு வா, சரியா?
சரி.